முருங்கைக்கீரையில் இப்படி ஒரு சட்னியான ஆச்சரியப்படுற அளவுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் இந்த சட்னி. இட்லி தோசைக்கெல்லாம் சூப்பரான காம்பினேஷனாக இருக்கும். இதை செய்கிறதுக்கு ஒரு பேனில் 2 டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துட்டு கடலைப்பருப்பு, உளுத்தம் பருப்பு சேர்த்து நல்லா பொன்னிறமாக வறுத்துக்கோங்க. அடுத்து சீரகம், மிளகு கொஞ்சம் சேர்த்து நல்லா வறுத்து விட்டுக்கோங்க. இப்போ 2 பச்சை மிளகா, வரமிளகா சேர்த்து கலந்துக்கலாம். அடுத்து கட் பண்ணி வச்சிருக்க வெங்காயம் சேர்த்துட்டு பூண்டு, இஞ்சி, கட் பண்ணி வச்சிருக்க தக்காளியும் சேர்த்துட்டு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வந்தோடனே 2 கைப்பிடி அளவுக்கு முருங்கைக்கீரை சேர்த்துக்கலாம். முருங்கைக்கீரை நல்லா சுருண்டு வெந்து வரணும். உங்களுக்கு தேவையான லைட்டாக தண்ணி விட்டு வேக விட்டுக்கோங்க. ஒரு மிக்சி ஜாரில் ஃபஸ்ட்டு தேங்காவை லைட்டாக அரைச்சி எடுத்து வந்துடுறேன். அது கூட நம்ம வதக்கி வச்சிருக்கிறத சேர்த்துட்டு ஒரு துண்டு புளி தண்ணி சேர்த்து அரைச்சிக்கோங்க. இப்போ தாளிக்கிறதுக்கு 2 ஸ்பூன் ஆயில் சேர்த்துட்டு கடுகு, சீரகம், சோம்பு போட்டு பொரிஞ்ச உடனே ஒரு வரமிளகா, ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை, பெருங்காயத்தூள் சேர்த்து சட்னியில் சேர்த்துடலாம். இந்த சட்னி ரொம்ப ஹெல்த்தியும் கூட. டேஸ்ட் நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணதை விட ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் யாருனா ட்ரை பண்ணியிருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள்.